Thalapathy விஜயோடைய jananayagan படத்தோடைய தயாரிப்பாளர் அவர்கள் ரசிகர்களிடம் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அவர் சொன்னதாவது, டிசம்பர் 1ஆம் தேதியே படத்தை தணிக்கை குழுவிற்கு அனுப்பி அவர்கள் குறிப்பிட்ட திருத்தங்களையும் செய்து மீண்டும் சமர்ப்பித்தோம். UA சான்றிதழ் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் படப்பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வந்த நிலையில ஜனவரி 5ஆம் தேதி மாலை படத்தை மறு ஆய்வு கமிட்டிக்கு அனுப்ப உள்ளதாக தகவல் வந்தது. அது எங்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. மறு ஆய்வு கமிட்டிக்கு செல்ல நேரம் இல்லாததும் புகார் அளித்தது யார் என்ற தகவலும் தெரியாத காரணத்தால் உடனடியாக நீதிமன்றத்தை நாடினோம். நீதிமன்றம் சான்றிதழ் வழங்க உத்தரவிட்ட போதும் தணிக்கை வாரியம் உடனடியாக மேல்முறையீடு செய்து அதன் பேரில் இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. இந்த தாமதம் காரணமாக ரசிகர்கள், விநியோகஸ்தர்கள் மற்றும் திரையரங்க உரிமையாளர்கள் அனைவரிடமும் தாழ்மையுடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட காரணங்களால் அது சாத்தியமாகவில்லை என jananayagan படத்தின் தயாரிப்பு நிறுவனமான KVN நிறுவன உரிமையாளர் வெங்கட் நாராயணா விளக்கம் தெரிவிச்சிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.